ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயா. ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொதுவாகவே அதாவது திருமண பொருத்தம்னு சொல்கிறோம் இல்லையா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரு மனம் சேர்ந்து ஒரு மனமாக செயல்படுகிற, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் மறு ஜென்மம் அப்படிங்கிற மிகப்பெரிய அமைப்பை கொடுக்கக்கூடிய இந்த திருமணம் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது யதார்த்தமாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இன்னும் அதிகம் பேருக்கு எவ்வளவு எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டு இருக்குதோ அதற்கு மேலே, அதாவது உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு மேலே ஏமாற்றமும் இருக்குது அப்படிங்கிறது அதை விட யதார்த்தமான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. இதற்கு வந்து பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட, பல்வேறு அமைப்புகள் காரணமாக இருந்தால் கூட, பல்வேறு நடைமுறைகள் காரணமாக இருந்தால் கூட, அந்த காலத்தில் வந்து நம்ம சான்றோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, சாஸ்திர ரீதியாக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணிங்க அப்படின்னா வருத்தம் இல்லாத திருமணம் அமையும் அப்படிங்கிறவரை, வருத்தம் இல்லாத வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த பொருத்தம் அப்படிங்கிறது, அதாவது திருமண பொருத்தம் அப்படிங்கிறது நட்சத்திர பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணக்கூடிய சூழல் நிறைய இடத்துல இருந்துகிட்டு இருக்குது. நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது, அதாவது நான் நிறைய முறை நம்ம நிகழ்ச்சியில் பதிவு பண்ணியிருக்கிறோம், நட்சத்திர பொருத்தம் பார்த்து பண்ணக்கூடிய திருமணம் அந்த காலமாக இருந்தாலும் இந்த காலமாக இருந்தாலும் நட்சத்திர பொருத்தம் பார்த்து பண்ணக்கூடிய திருமணங்கள் வந்து அதாவது திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பொருத்தமாக இருந்துகிட்டு இருக்குது. அதே சமயம் ஜாதக பொருத்தம் பார்த்து பார்க்குறாங்க இல்லையா, இந்த ஜாதக பொருத்தம் அதாவது லக்னம் நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சார்ந்திருக்கிறீங்களோ அந்த நட்சத்திரத்துக்கும் அடுத்து வரக்கூடிய மணமகள் அல்லது மணமகன் சம்மந்தப்பட்ட நட்சத்திரத்துக்கு வந்து தொடர்பு இருந்துகிட்டு இருக்குதா, ஒற்றுமை இருந்துகிட்டு இருக்குதா, அதாவது இருவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமான வாழ்க்கை அமையுமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து சரி விகிதப்படி பார்க்கக்கூடிய பொருத்தம் நட்சத்திர பொருத்தம். ஆனால் ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது லக்னம் சம்மந்தப்பட்டது. வெறுமனே நட்சத்திரம் மட்டும் அல்லாது லக்னம் சம்மந்தப்பட்டது, ராசி சம்மந்தப்பட்டது, கலஸ்தர ஸ்தானம் சம்மந்தப்பட்டது, குடும்பஸ்தானம் சம்மந்தப்பட்டது, பஞ்சமஸ்தானம் சம்மந்தப்பட்டது, புத்தரஸ்தானம் அதாவது அடுத்து பிறக்கக்கூடிய குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் சம்மந்தப்பட்டது, ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் சம்மந்தப்பட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக கணவன் மனைவி இருவருக்குமே வாழ்க்கை முழுவதும் தேவைப்படுகிற வரவு அப்படிங்கிறத விட அந்த வாழ்க்கை முழுவதும் ஆழமாக நேசிக்கக்கூடிய வசியம் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானம், இந்த ஸ்தான சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பொருத்தம் இருக்குது அப்படிங்கிறது தான் ஜாதக கட்டத்தில் திட்டமாக பார்க்கக்கூடிய வழக்கமாக வச்சுருந்தாங்க.
அதனால தான் அந்த காலத்தில் ஜாதகம் பார்த்து பண்ணக்கூடிய திருமணங்களில் வந்து, அதாவது நட்சத்திர பொருத்தம் பார்த்து பண்ணக்கூடிய திருமணங்களில் பிரச்சனை வந்திருக்குது, சண்டை வந்திருக்குது, வாக்குவாதம் வந்திருக்குது, வாழ்க்கையில் பிரிவும் ஏற்பட்டிருக்குது. ஆனால் ஜாதக பொருத்தம் பார்த்து பண்ணக்கூடிய திருமணங்களில் சண்டை வந்திருக்குது, பிரச்சனை வந்திருக்குது, ஆனால் பிரிவு அப்படிங்கிறது அளவுக்கு வந்ததில்லை அப்படிங்கிறது. அந்த காலமாக இருந்தாலும் இந்த காலமாக இருந்தாலும் ஜாதக பொருத்தம் பார்த்து பண்ணக்கூடிய திருமணங்களில் திருமண வாழ்க்கையில் வந்து பிரச்சனை வந்திருக்கலாம், ஆனால் பிரிவு வருவதே இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரியான பொருத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த பொருத்தம் எதற்காக பார்க்கப்படுது, என்னென்ன பொருத்தம் எந்த மாதிரியான அம்சங்களை குறிக்குது அப்படிங்கிறது. பொதுவாகவே திருமண பொருத்தம் அப்படிங்கிறது வந்து நட்சத்திர பொருத்தத்தில் வந்து பெரும்பாலான இடங்களில் பத்து பொருத்தம் பார்க்கப்படுது. இன்னும் சில இடங்களில் வந்து பன்னிரெண்டு பொருத்தங்கள் பார்க்கப்படுது. திருமண பொருத்தத்தில் வந்து நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது பத்தா பன்னிரெண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா பன்னிரெண்டு பொருத்தங்கள் பார்க்கப்பட வேண்டிய அம்சம் தான் வம்சாவளிக்கு சிறந்தது அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த வகையில் வந்து இந்த நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது சில இடங்களில் அப்படிங்கிறத விட பல இடங்களில் பத்து பொருத்தம் பார்க்கப்படுது. அவங்களுக்கு தெரிஞ்ச பொருத்தம் பத்து பொருத்தமாக இருக்கிறதுனால பார்க்கலாம், ஆனால் பன்னிரெண்டு பொருத்தம் தான் பார்க்கணுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதைத்தான் இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்ல உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி பன்னிரெண்டு பொருத்தங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கும் பொழுது எந்தெந்த பொருத்தங்கள் இருந்ததுன்னா திருமணம் பண்ணலாம், எந்தெந்த பொருத்தங்கள் கண்டிப்பாக இருக்குன்னு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். திருமண பொருத்தம் இன்றைக்கி நிறைய பேர் எவ்வளவு கல்வி அறிவு இருந்தாலும், எவ்வளவு திறமை இருந்தாலும், எவ்வளவு அறிவுள்ளவராக இருந்தாலும் சாதாரண திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் ஒரு தோல்வி ஏற்படுது, தேவையில்லாத வருத்தம் ஏற்படுது, தேவையில்லாத கலக்கம் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகளுக்கு என்ன காரணம்? எல்லோருமே திருமணம் பண்ணும் பொழுது நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சந்தோஷத்தில் தான் திருமணம் பண்ணுறோம். ஆனால் திருமணம் பண்ணினதுக்கப்புறம் திருமண வாழ்க்கையில் அந்த பிரிவு, அந்த சங்கடமெல்லாம் எதனால் வருது? இது எந்தெந்த பொருத்தங்கள், நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு பொருத்தங்கள் வந்துட்டு இருந்தால் கூட எந்தெந்த பொருத்தம் எதை எதை குறிக்குது அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும், நட்சத்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும், ஜாதக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும், திருமண பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து உங்களுடைய அதாவது யூடியூப்பில் Rajayogam TV டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா ராஜயோகம் டிவியில் நிறைய விஷயங்களை திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்தெந்த சந்தேகம் வந்தாலும் நீங்கள் வந்து யதார்த்தமாக, அதே சமயம் எளிமையாக, அதே சமயத்தில் விளக்கமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்குது. அதனால் யாராக இருந்தாலும் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு விளக்கம் வேணும் அப்படின்னா கலக்கம் இல்லாமல் யூடியூப்பில் ராஜயோகம் டிவியை டைப் பண்ணி பாருங்கள். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.